மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே எனக்கு ஆனந்த சந்தோஷம். ஆண்டவர் இந்த நாளிலும் உங்களை சந்திக்க அடியனுக்கு கொடுத்த நல்ல தருணத்துக்காக நன்றி செலுத்துகிறேன். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நிறைய நேரம் நம்ம கூட இருந்தவங்க கடைசி வரைக்கும் நம்ம கூட வராம நம்மளை விட்டு தூரம் போயிருப்பாங்க. நம்ம கூட வருவேன், கடைசி வரைக்கும் நம்ம கூட, நான் உன் கூட இருப்பேன், என் உயிர் இருக்கிற வரைக்கும் நான் உன் கூட இருப்பேன்னு சொன்னவங்க எல்லாம் நம்ம உயிரை எடுக்காம போனாங்களே, அதுக்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனா நல்லா கவனிங்க, உங்க கூட இருக்கிறேன்னு சொன்னவங்க உங்களை விட்டு போயிருந்தாலும் வேத வார்த்தை இப்படியாக சொல்லுகிறது. கர்த்தருடைய வார்த்தை யோசுவா எழுதின புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 5வது வார்த்தை இப்படியாக சொல்லுகிறது. மோசையோடு நான் இருந்தது போல. யோசுவாவை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், மோசே உன் கூட இருந்தாரு, உனக்கு தலைவரா இருந்தாரு, அதனால நீ ரொம்ப தைரியமா போன யோசுவா. ஆனா இன்னைக்கு மோசே இல்லைங்கிறதுனால ரொம்ப துக்கத்தோட நீ வேதனையோட இருக்கிறியா? நீ ஏன் வேதனைப்படுற? வாழ்க்கையில அநேகர் உன் கூட பிரயாணம் பண்ணாங்க, அவங்கெல்லாம் கடைசி வரைக்கும் வரமாட்டாங்க. ஆனா நான் உனக்கு சொல்றேன், நான் மோசையோடு இருந்தது போல நான் உன்னோடு இருப்பேன். நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் நான் உன்னோடு இருப்பேன். நீ பயப்படாதே, திகையாதே. நீ எல்லா இடத்துலையும் நீ ஆசீர்வாதமா இருப்ப. ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, நான் உனக்கு துணையா நிற்பேன்னு ஆண்டவர் சொல்றாரு. மோசே இந்த உலகத்தை விட்டு போயிருந்தாலும் மோசேயை படைத்த தேவனாகிய நான் உன்னோடு இருக்கிறேன். நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நான் உன்னை கானான் தேசத்துக்கு நேராக கொண்டு போவேன் என்று யோசுவாவுக்கு கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். நீங்க போகிற இடமெல்லாம் கர்த்தர் உங்களோட கூட இருப்பார். மோசையோடு இருந்தது போல அவர் உங்களோடு கூட இருப்பார். இன்றைக்கு உங்களுக்கு முன்னாடி போனவங்க உங்களை விட்டு போயிருக்கலாம், அல்லது நீங்கள் திருமணம் முடித்த கணவன் உங்களை விட்டு மரித்து போயிருக்கலாம், பிள்ளைகள் வளர்த்த பிள்ளைகள் அவங்க உங்களை விட்டு தூரமா போயிருக்கலாம். யார் இருக்கிறாங்களோ இல்லையோ, யோசுவாவை பார்த்து சொன்ன அதே வார்த்தையை கர்த்தர் உங்களோடு கூட சொல்லுகிறார். நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் நான் உன்னை விட்டு விலகவும் மாட்டேன், உன்னை நான் கைவிடவும் மாட்டேன். அவங்க கைவிட்டுட்டாங்களே, அவங்க விலகி போயிட்டாங்களே, நான் என்ன பண்ணுவேன்? என் வாழ்க்கையை நான் எப்படி நடத்துவேன்? எப்படி எனக்கு எந்த ஐடியாவும் இல்லையே, என்னை காட்டுல விட்டது போல, தனியா காட்டுல விட்டது போல விட்டுட்டு போயிட்டாங்களே, வனாந்தரம் போல இருக்குதே, எங்கு பார்த்தாலும் ஒன்றும் தெரியாத ஒரு சூழ்நிலை காணப்படுகிறது என்று நீங்கள் மிகவும் கலங்கி கொண்டிருக்கீங்களா? அவர் சொல்றாரு, நான் உன்னை விட்டு விலகவும் மாட்டேன், உன்னை கைவிடவும் மாட்டேன். நான் எப்படி மோசே கூட இருந்தேனோ அதே போல யோசுவாவே நான் உன்னோடு கூட இருப்பேன். கர்த்தர் உங்க கூட இருக்கிறாருங்க. யாரு நம்ம கூட இருந்தா என்ன, இல்லட்டானா என்ன, எது நம்ம கூட இருந்தா என்ன, எது இல்லாம போனா என்ன, வானத்தையும் பூமி உண்டாக்கின கர்த்தர் அவர் நம்மோடு இருக்கிறார். இந்த தேவன் சர்வ வல்லமை உள்ளவர். இவர் நம்ம கூட இருந்தா போதும். சில பேர் சொல்லுவாங்க பாத்தீங்களா, நீ மட்டும் மாப்பிள்ள என் கூட இருந்தா போதும், நான் எல்லாத்தையும் சாதிச்சிருவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா கவனிங்க, மனுஷங்க இருந்தாலே எல்லாத்தையும் சாதிக்க முடியும்னு ஒரு மனுஷன் தைரியமா சொல்ல முடியும்னா, வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தர் அவர் நம்ம கூட இருக்கிறார். அவர் நமக்கு ஆசீர்வாதத்தை தரமாட்டாரா? அவர் நம்முடைய காரியங்களை பொறுப்படுத்தி நடத்த மாட்டாரா? நம்ம குடும்பத்தை அவர் நடத்த உதவி செய்ய மாட்டாரா? பினான்சியலா பண ரீதியா கர்த்தர் நமக்கு உதவி செய்ய மாட்டாரா? நம்ம வியாதியை அவரால் சுகமாக்க முடியாதா? மனுஷங்க தான் நம்ம கரத்தை பிடிச்சு போகணுமா? யோசுவாவை கர்த்தர் எப்படி வாக்கு பண்ணினாரோ அதே போல கானான் தேசத்தை அடைவதற்கு கர்த்தர் யோசுவாவோடே கூட இருந்தார். நல்லா கவனிக்கணும். சில தலைவர்கள் நம்ம விட்டு போவாங்க அல்லது வருவாங்க. ஆனா நிரந்தரமான ஒரு தலைவராகிய கிறிஸ்து ஒருவர் தான். அவர் தான் நிரந்தரம் அந்த உலகத்துல. இன்னைக்கு பணம் இருந்தா மனுஷங்க வருவான். நம்ம ஃபங்க்ஷன், நம்ம வீட்டுல ஒரு நல்ல ஒரு விழா நடக்குதுன்னா அதுல வந்து நல்லா கலந்துக்குவாங்க, நம்ம கூட ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க, நல்லா சாப்பிடுவாங்க, ஐயோ நகமும் சதையுமா இருப்பாங்க. அது முடிஞ்சு போனதுக்கு அப்புறமா அவங்க வேலையை அவங்க பாட்டுக்கு போயிட்டே இருப்பாங்க. இதுதான் உலகம். நம்மளால ஏதாவது யூஸ்ஃபுல்லா இருக்குதா நம்மளை தேடுவாங்க. நம்மளால அவங்களுக்கு ஏதாவது காரியம் ஆகணுமா நம்மளை தேடுவாங்க. இல்லைன்னா அவங்க வேலையை அவங்க பார்த்து போயிட்டே இருப்பாங்க. ஆனா நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? நீங்க உயிரோடு இருக்கிற வரைக்கும் அவர் உங்களை விட்டு விலகவும் மாட்டார், உங்களை கைவிடவும் மாட்டார். எது உங்களை கைவிட்டாலும் கவலைப்படாதீங்க. யார் உங்களை விட்டு விலகினாலும் கவலைப்படாதீங்க. ஆண்டவராகிய கர்த்தர் அவர் உங்களோடு இருக்கிறார். அவர் உங்களோடு இருக்கிறபடினாலே நீங்கள் எதையும் குறித்து கவலைப்படாம கர்த்தர் என் கூட இருக்கிறாருன்னு சொல்லி போங்க. எந்த ஒரு காரியத்தை செய்யறதுக்கும் என் ஆண்டவராகிய கர்த்தர் என்னோடு இருக்கிறார், அவர் என்னை விட்டு விலகவும் இல்லை, என்னை கைவிடவும் இல்லை. சில பேர் சொல்லுவாங்கல்ல, நான் இல்லை, நீ எப்படி மேல வாரன்னு பார்ப்போம். அவங்களுக்கு நீங்க சவால் விடுங்க, நிச்சயமா நான் மேல வருவேன், என் ஆண்டவர் என்னை மேலே கொண்டு வருவார். ஏனென்றால் அவரே சர்வ வல்லமையுடையவர். எவரையும் தாழ்த்தவும் எவரையும் மேன்மைப்படுத்தவும் அவருடைய கரத்தினாலே ஆகும். எவன் சொன்னா என்ன, உங்க வாழ்க்கைய நான் இல்லைன்னா சீரழிஞ்சு போயிருவேன்னு? இல்ல இல்ல, கர்த்தர் உங்க வாழ்க்கையில இருப்பார்னா அது சீராக செல்லும். சீரழிந்து போகிற வாழ்க்கையை கொடுக்கிறவர் அல்ல, சீரழிந்து போன வாழ்க்கையை சீர்படுத்துகிற ஆண்டவர் தான் நீங்களும் நானும் ஆராதித்துக் கொண்டிருக்கிறவர், நான் சொல்லிக் கொண்டிருக்கிற அந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. யாரையும் குறிச்சு நீங்க கவலைப்படாதீங்க.
கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். படிப்பு விஷயத்துல உங்க கூட கர்த்தர் இருக்கிறார். வேலை விஷயத்துல உங்க கூட கர்த்தர் இருக்கிறார். ஆமென். உங்களுடைய தேவைகளுக்கு நடுவில தேவன் உங்கள் பக்கத்துல இருக்கிறார். அவர் உங்கள் தேவைகளுக்கு போதுமானவர். அவர் உங்களை விட்டு விலகவும் மாட்டார், உங்களை கைவிடவும் மாட்டார். எப்படி ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டு உங்களை விட்டு எங்கேயும் போகாம உங்க கூடயே சுத்துவாங்களோ, அதை காட்டிலும் 1000 மடங்கு அதிகமா கர்த்தர் உங்க கூட இருக்கிறத நீங்க பாப்பீங்க. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, யோசுவா எப்படி அதை விசுவாசித்தாரோ அதை அப்படியே பெற்றுக்கொண்டார். இன்னைக்கு நீங்களும் விசுவாசிப்பீங்களா? மோசேயின் தேவன் யோசுவாவோடு இருந்தார். மோசேயின் தேவன் என்னோடும் கூட இருக்கிறார். யெகோவா தேவன் என்னோடு கூட இருக்கிறார். அவர் என்னை விட்டு விலகவும் மாட்டார், என்னை கைவிடவும் மாட்டார் என்று நீங்கள் விசுவாசிப்பீர்களானால் இதிலும் பெரிதான அற்புதங்களையும், இதிலும் பெரிதான ஆசீர்வாதங்களையும், இதிலும் பெரிதான நன்மைகளையும் கர்த்தர் உங்களுக்கு வாய்க்க பண்ணுவாராக. ஆண்டவர் இந்த நாள் முழுவதும் உங்களோடு கூட இருந்து உங்களை வழி நடத்துவாராக. God bless you.
நிறைவாழ்வு ஏஜி சபை, பாண்டிச்சேரி. ஜெப தேவைக்கு 9952776926, 9500794949.